Guys, நாம் இப்போ கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கோம். அடுத்து ஊட்டி போக போகிறோம். கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அங்கே தான் இருக்கிறோம். பாருங்கள் பஸ் எவ்வளோ பஸ் இருக்குன்னு. சரி, நாம் இப்போ வந்து கிளம்பலாம் ஊட்டிக்கு. சிட்டியை தாண்ட வரைக்கும் வேகம் எடுக்க முடியாது, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயாகணும். அதான் ரூல்ஸு. நம்ம சிட்டி தாண்டிக்கப்புறம் வேகம் எடுத்துக்கலாம். சிட்டி தாண்ட போகிறோம். அவ்வளோதாங்க, சிட்டி தாண்டியாச்சு. கோயம்புத்தூர் வந்து கேமில் எவ்வளோதாங்க வரும் சிட்டி, அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. 2-3 வண்டி போயிட்டுருக்குது, நம்மளும் போவோம். ரோடு நல்லா அருமையாக இருக்குது. பக்கத்தில் வேறு நல்லா இதெல்லாம் வச்சுருக்காங்க, கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்பீட் பிரேக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்கள், மலை ஏற போகிற இப்போவே மழை வேறு வந்துருச்சு. எப்படி ரைமிங், மலை ஏற போகிறோம், மழை வந்துருச்சு. கரெக்டாக இருக்குல்ல. பஸ்ஸு போயிட்டுருக்கு. எல்லாம் ஊட்டி தான் போகிறாங்க போல். நம்ம அவங்களுக்கு முன்னாடி போயிடணும். போவோம். லாரி, காரு, சாரி காரில் சைக்கிளு என்னென்னமோ போகுது. எத்தனை பஸ்ஸு போகுது. எஸ்இடிசி கூட போகுது. ஊட்டி டு சென்னை அடக்குது. சரி, நம்ம ஏறுவோம். டவுன் பஸ் எல்லாம் போகுதியா ஊட்டிக்கு, என்ன ஒரு ஆச்சரியம் பாடுறா. சரி சரி, நம்ம போவோம். ஆனால் காடு பாருங்க, மழைக்காடு எப்படி இருக்குதுன்னு. நல்லா பனி பெய்யுது, மழை அடிக்குது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பஸ்ஸு தான் அதிகமாக போயிட்டுருக்குது. எத்தனை பஸ்ஸு போகுது பாருங்க. இன்னும் மலை ஏற ஆரம்பிக்கல, இப்போ தான் போயிட்டுருக்குறோம். அதுக்கே பாருங்கள் இந்த காற்று காட்டுது. மலை ஏற ஆரம்பித்தா எப்படி இருக்குமோ தெரியல. கொஞ்சம் தூரத்தில் மலை ஏறிடுவோம். இதான் வந்தாச்சு பாருங்க, அவ்வளோதான். நீ ஏற வேண்டியதான். நின்று மலை ஏற ஆரம்பித்தாச்சு. என்ன மலை ஏறினதுக்கப்புறம் வெயிலை காணோம். இன்னும் ஏற மாட்டேங்குது பஸ்ஸு. ஏ ஏறு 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 ஏ ஏ ஏ இறங்கக்கூடாது. ஏறிடுச்சு. எப்பா ஏறிடுச்சுங்க பஸ்ஸு. இந்நேரம் இறங்கி கீழே. இவ்வளோ தூரம் வந்தது வேஸ்ட்டாக போயிருக்கும். இப்போ தான் வந்து முதல்ல ஏறி போயிட்டுருக்குறோம். இன்னும் முதல் கொண்ட ஊசி வழியே வரல. பார்ப்போம். வந்துருச்சுங்க முதல் வளைவு. நம்ம வெற்றிகரமாக ஏறிட்டோம். அந்த வளைவுலேயும் நேராக போயிட்டுருக்கோம். இருங்க, ஈகிளுக்குள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. செம்மையாக இருக்குல்லங்க, பசுமையாக இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது பூரா பார்க்குறதுக்கு. ஏ கரெக்டாக திருப்பு. அப்போ ஈகிளுக்குள்ளே காமிக்கிறேன்ட்டு நீ பறந்துடாது. இந்நேரம் பறந்துருப்ப இந்நேரம். அங்கே அவ்வளோ பஸ்ஸு வந்துச்சு, இங்கே ஒன்றுமே காணோம். பஸ்ஸையும் காணோம், காரையும் காணோம், எதையுமே காணோம். அங்கே மட்டும் அத்தனை வந்துச்சு. இப்போலாம் எங்கே போயிருப்பானுங்க? ஒருத்தரும் எல்லாம் ஊட்டி போகிறவனுக்கு தானே. இப்போ நம்ம பின்னாடி வரணும்ல, ஒருத்தரையும் காணோம். எல்லாம் எங்கே போயிருப்பானுங்க?
நான் ஒரு காருக்காரன் வரான் பின்னாடி, நம்ம அவனை முந்தினோம்ல, அவன் தான். மீதி எத்தனை பஸ்ஸு, லாரி, காரெல்லாம் முந்தினமே, அதெல்லாம் எங்கே அத்தனை ஒன்றையும் காணோம். இல்லை ஒரு வேளை நாம் வேகமாக வந்துட்டோமோ என்னவா இருக்கும்? அது என்ன நம்மளுக்கு என்ன, நாம் நல்லபடியாக போகணும், அவ்வளோதான் நமக்கு முக்கியம். பாருங்க, கீழே விழுந்தோம்னு வச்சுக்க என்னத்துக்கு ஆகிறது. இங்கேருந்து சைடு ஓடுறாங்க காருக்காரன். சைடு விட்டுறலாமா உனக்கு? உனக்கு கூடாது, உனக்கு விடமாட்டேன்டா, உனக்கு கிடையாது, உனக்கு சைடு கிடையாது, நீ பின்னாடியே வாடா, நீ என் பின்னாடி தான் வரணும். உங்களுக்கு அதே ஈகிள் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, பஸ் ஸ்டாண்டு வந்துடுச்சு அடுத்து தெரியுது. வந்தாச்சுங்க ஊட்டி பேருந்து. எப்பே இந்நேரம் விழுந்துருப்பாங்க கீழே. விழுந்துருந்தோன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ தூரம் வந்ததெல்லாம் வேஸ்ட்டு. ஆமாம், பின்னாடி வந்த காருக்கார ஓலா, அவன் எதுக்கு வரான்? ஒரு வேளை இங்கே எவனாவது புக் பண்ணியிருப்பானோ? ஊட்டியில் ஓலாலாம் இருக்குதா? எனக்கே தெரியலையே. ஊட்டி வந்தாச்சுங்க இப்போ தான்.